Seetharaman serial September 15 எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. சீதா, ராம், துரை, மீரா எல்லாருமா சேர்ந்து விஷாலோட அப்பாவை தலையில் அடித்து அவரை எமர்ஜென்சின்னு சொல்லி ஐசியூக்கு கூட்டிகிட்டு வராங்க சத்யனை பார்க்கறதுக்காக. சத்யனை பார்த்ததுமே எல்லாரும் மாஸ்க் எடுக்கிறாங்க. அப்போ சத்யன் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சரி, இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, உடனே கல்யாணம் நடந்தாகணும், இந்தாங்க ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு சீதா மீராக்கும் சத்யனுக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க. மாற்றிட்டு வர சொல்லி ரெண்டு பேரும் சூப்பராக ரெடியாகி வராங்க. ஐசியூலேருந்து மீரா சத்யன் ரெண்டு பேருமே ஸ்ட்ரக்சரில் அப்படியே உட்கார்ந்தபடி மனக்கோலத்தில் அப்படியே வெளியே வராங்க. ஆப்போசிட்டில் கரெக்டாக மகாலட்சுமி நின்று அப்படியே ஆச்சரியப்படுறாங்க. கூடவே சேர்ந்து அர்ச்சனாவும் நிற்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்த பார்த்ததுமே உடனே ஷாக் ஆகுறாங்க. பாஸ், நீங்கள் போலீஸ்க்கு கால் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சீதா கேட்க, ராம் வந்து கால் பண்ணிட்டு இதோ வந்துட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சீதா சத்யன் கையில் தாலி எடுத்து கொடுக்குறாங்க. இங்கே யாராவது மந்திரம் சொல்கிற மாதிரி இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க கரெக்டாக போலீஸும் வந்துடுறாங்க. விஷால், விஷாலோட பாடி கார்ட்ஸ்னு எல்லாருமே வந்துடுறாங்க. சார், இந்த கிறுக்கு பையன்தான் இந்த கல்யாணத்தை தடுக்க போறாரு, கொஞ்சம் அவரை கவனிங்க அப்படின்னு சொல்ல, நாங்கள் இருக்கோம்மா, நீங்கள் எல்லாம் பார்த்து பண்ணுங்க, அப்புறம் என்ன பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் ரெடியாக இருக்கு, தாலியை கட்டுங்க அப்படின்னு சொல்ல ஐயர் வந்து மந்திரம் சொல்ல சத்யன் தாலி கட்டுறாங்க மீரா கழுத்துல. எல்லாரும் சந்தோஷமா பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அதாவது சீதாவோட கேங் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க மகா கேங் தவிர மீதி எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக கிளாப் பண்ணி இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறாங்க. கல்யாணம் முடிஞ்சதுமே போலீஸ் எல்லாம் விஷாலை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சீதா வந்து மகா கிட்ட, நீங்கள் மட்டும் பொண்ணு மாப்பிள்ளைய ஆசீர்வாதம் பண்ணலன்னா நீங்கள் தான் இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிறத நான் போலீஸ் கிட்ட சொல்லிடுவேன், எப்படி வசதி அப்படின்னு சொல்லி கேட்க சத்தமே இல்லாமல் மகா அர்ச்சனா எல்லாருமே சத்யன் மீராவை ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. சீதா you are great, சொன்ன மாதிரியே கல்யாணத்தை நடத்திட்டியே சீதாங்கிறாங்க ராம். இன்னொரு பக்கம் விஷாலை கூட்டிகிட்டு போன போலீஸ் எல்லாரும் ஜீப்பில் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது கரெக்டாக விஷால் வந்து, சார் எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது, நான் ஒரே ஒரு தம் அடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன்பா அதோட நிறுத்திட்ட, போகிற வழியில் பார் ஒன்று இருக்குது, அங்கே பீர் குடி, அது மட்டும் இல்லாமல் போகிற வழியில் உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட் வீடு வேற ஏதாவது இருந்தால் சொல்லு, அங்கே போய் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வருவியாமா, தம்மு கேட்குதாடா உனக்கு தம்மு, உன்னை ஸ்டேஷனில் வச்சு பார்த்துக்கலாம்னு நினச்சேன், ஆனால் இங்கே என்ன டென்ஷன் பண்ணிடுவ போல இருக்கு, முதல்ல ஏறுற வண்டியில் அப்படின்னு போலீஸ் சொல்ல, இன்னொரு பக்கம் விஷால் வந்து மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க, நம்ம ஒரு நடிப்பை போற்ற வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கீழே விழுந்து ஃபிக்ஸ் வந்த மாதிரி நடிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி மிரட்டின போலீஸ் என்னடானா, என்னப்பா தம்பியாச்சு என்னப்பா தம்பியாச்சு அப்படின்னு சொல்லி எழுப்ப எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு விஷால் அங்கே நிற்கிற காரையெல்லாம் போய் தேடி பார்க்குறாங்க, எங்காவது கீ இருக்குமான்னு. ஆனால் எல்லா காரும் லாக் ஆகிருக்கிறதுனால ஒரு டூ வீலர் ஒன்று இருக்குது, அதை எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு விஷால். இந்த விஷயத்த உடனே போலீஸ்காரங்க ராமுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. ராம் வந்து இந்த விஷயத்த மகா அர்ச்சனா முன்னாடி விஷால் தப்பிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அர்ச்சனா மட்டும் அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அச்சச்சோ, அவன் வேற இந்த கல்யாணத்தில் ஏதாவது குழப்பம் வந்துச்சுன்னு சொன்னா என் கழுத்தை அறுத்துருவேன்னு சொல்லியிருக்கானே அப்படின்னு புலம்பிட்டு இருக்க, அக்கா கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அப்படின்னு மாற்றி மாற்றி எல்லாருமா சேர்ந்து ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஷாலோட ஆளுங்க ஒரு வேன் எடுத்துட்டு வந்து செக்யூரிட்டியை அடிச்சு போட்டுட்டு வீட்டுக்குள்ளே போய் செல்வி யாரும்மா நீங்கள்லாம் அப்படின்னு சொல்லி கேட்க எல்லாரும் அப்படியே சைலண்டாக நிற்கிறாங்க. உங்களை எல்லாம் பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்கு, எல்லாரும் வெளியே போங்க அப்படின்னு செல்வி சொல்ல, செல்வி ஒரு 4 அறை வச்சுட்டு நேராக மாடிக்கு போய் அஞ்சலி, பிரியா, சத்யா 3 பேரையும் பின்னாடி கையை கட்டி இழுத்துட்டு போய் வேனில் ஏற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை பார்த்த செக்யூரிட்டி உடனே அர்ச்சனாவுக்கு கால் பண்ணுறாங்க. நம்ம செக்யூரிட்டி தான் கால் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி அர்ச்சனா பேச நடந்த விஷயத்தையெல்லாம் செக்யூரிட்டி சொல்ல அர்ச்சனா அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஃபோனை கட் பண்ணிட்டு நம்ம பசங்களை கடத்திட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. மகா, அர்ச்சனா, சேது, சுபாஷ் எல்லாரும் பின்னாடியே ராம், சீதா 2 பேரும் ஓடுறாங்க. துரையும் கூட போறாங்க. வீட்டுக்கு போய் செல்வி செக்யூரிட்டி 2 பேத்துக்கிட்டையும் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, அவங்கள பார்க்காம நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலார்னு மாத்தி மாத்தி அற வைக்கிறாங்க. இதை பார்த்த சீதா ரொம்பவே டென்ஷன் ஆகி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க, யார் மேல உங்களுக்கு கோவம், என் மேலையா, பாஸ் மேலையா, இல்ல அங்கிள் மேலையா, இல்ல மீராக்கா மேலையா? இதோ உங்களை கட்டுப்படுத்த வேண்டியவரே எதுவுமே பேசாம அமைதியா நிக்கிறாரே சேதுபதி, இவர் மேலையா அப்படின்னு சீதா கேட்டுட்டு இருக்க, தயவு செஞ்சு யோசிக்காதீங்க, யோசிக்க நேரம் இல்லை, உடனே போலீஸ்க்கு கால் பண்ணுங்க அப்படின்னு ராம் சொல்ல, யோ சேது எதுக்காக அமைதியா இருக்கீங்க, இப்போவாவது ஒரு முடிவெடியா, அவன் ரொம்ப மோசமானவன் அப்படின்னு துரை ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்க, அவன் ரொம்ப டேஞ்சரு, எதுக்கு லேட் பண்றீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க, கமிஷனருக்கு கால் பண்ணலாமாங்கிறாங்க சுபாஷ். போலீஸ் கிட்ட போனா பணமா தான் அனுப்புவேன்னு விஷால் சொன்னது மறந்துருச்சா, அவன் சொன்னா செய்வான், அவன் ஒரு பைத்தியக்கார பையன் அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, இந்த நேரத்துல சொல்லக்கூடாதான், ஆனாலும் மனசு கேட்கல சொல்ற, இப்படிப்பட்ட ஒரு பைத்தியக்காரனை தானே மீரா அக்காவுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிங்க, இப்போ உங்க பொண்ணுங்கன்னு சொன்னதும் அவ்வளோ வலிக்குதா, எங்க வந்து நிக்குதுன்னு பாத்தீங்கல்ல அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க, ஏ தையல் நடந்ததை பத்தி பேச வேண்டாங்கிறாங்க மகா, தயவு செஞ்சு போலீஸ்க்கு சொல்லுங்க, கிறுக்கு பையன் ஏதாவது தப்பு பண்ணிடுவான் அப்படின்னு சீதா சொல்ல, தப்புன்னா நீ என்ன சொல்ற, என்ன தப்பு பண்ணுவான் அப்படின்னு அர்ச்சனா கேட்க, மீராக்காவை கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா என்ன தப்பு பண்ணுவானோ அந்த தப்பு தான் பண்ணிடுவான், மீராக்கு பண்ண துரோகம் தான் இப்போ ரிவர்ஸ் ஆயிருக்கு, அழுத கடுப்பாயிருவேன் அப்படின்னு துரை சொல்ல, அண்ணன் ஏதாவது முடிவெடுங்கிறாங்க சுபாஷ். யோசிக்க ஒன்றும் இல்லை, போலீஸ்க்கு சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்னு ராம் சொல்ல, கமிஷனருக்கு கால் பண்ணு மகாங்கிறாங்க சேது. புரியாமல் பேசாதீங்க, போலீஸ்கிட்ட போனால் கொன்றுவேன்னு சொல்லியிருக்கான் அந்த பேக்கு, அவன் கிறுக்குத்தனமாக ஏதாவது பண்ணிட்டா உயிர் திரும்ப வருமா சொல்லுங்க அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, இங்கே எல்லாரும் இப்படி மாற்றி மாற்றி ஆர்கியூ பண்ணிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் சத்யா, பிரியா, அஞ்சலி 3 பேரும் அப்படியே வேனில் அழுதுகிட்டே போயிட்டு இருக்காங்க. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.